அம்மை உமை பார்வதியை திருக்கல்யாணம் முடித்துக் கொண்டு சிவபெருமான் என்ன பண்றாரு பாருங்க, பார்வதியை கூட்டு ஆகாய மார்க்கமா கைலாசத்துக்கு போயிட்டாரு.
சரி, எப்படி சொல்லாம கொள்ளாம போயிட்டாரு.
இனிமேதான் முக்கியமான கட்டம்.
இனிமேதான் முக்கியமான கட்டமே.
பார்வதி அம்மால சிவபெருமான் மன மனமுடித்து அப்படியே கைலாசத்துக்கு கொண்டு போயிட்டாரு.
சரி, கூட்டு போயிட்டாரு.
தர்க்கராஜன் தேடுதான், ஏன் நம்ம மகன் பார்வதி எங்கப்பா?
தேடி பார்க்கான். ஏன் மாப்பிள்ளை எங்க பாதா?
ஏன் மாப்பிள்ளைய பண்டாரமா இருந்தானே, பண்டாரமா இருந்தாலும் அவன் மாப்பிள்ளையாச்சே.
எங்க இருக்காரு?
மருமவன் எங்க?
எங்க காணோம்?
ஏன் மருமவனே, ஏ பார்வதி எங்கப்பா?
எங்க காணோம்?
ரெண்டு பேரும் காணுமே.
ரெண்டு காணோம்.
தேடி பார்க்காங்க தாருகாபுரத்தை ஃபுல்லா பார்வதியும் பகவானையும் காங்கல.
சரி,
தர்க்கராஜனுக்கு கோபம் வருகிறது.
ஆமா,
வந்திருப்பது பார்வதியை மனமுடிப்பது ஆதி சிவபெருமான் தான் வந்திருக்காரு.
அவர் தான் வந்திருக்காரு.
ஆண்டி கோலத்துல வந்திருக்காரு.
ஆமா,
சிவபெருமான் அக்னியினாலே எரிக்க போறேன் என்று தர்க்கராஜன் கோபம் கொள்ள, இதோ இருக்காரே தர்க்கராஜன்.
சரி, ஆமா
இந்த தர்க்கராஜனாகப்பட்டவன் சிவபெருமானுக்கு பிடிக்காதது என்னது?
ஆமா. என்னது?
அக்னியாக வேள்வி.
அக்கினி யாக வேள்வி பிடிக்காது.
இந்த ஆண்டவனுக்கு அக்னி யாக வேள்வி வந்து ஒத்துக்கிடாது.
சரி,
அக்னி யாகத்தை வளர்த்தா தான் சிவபெருமான அங்க வர வைக்க முடியும்.
ஆமா,
வந்து என் மகளை என் கண்ணால பார்க்கணும், கல்யாணம் முடிச்சு கூட்டு போயிட்டாரு.
சரி
அந்த பார்வதியை கூட்டு போன பகவானை பார்க்க வேண்டும்.
என்று.
வந்திருப்பது ஆண்டிதானோ, சிவனாண்டிதானோ, பித்தன், பேயாண்டி, பிச்சாண்டி சிவபெருமான்.
ஆமா, சரி, ஆமா, சரி, ஆமா
இவனா என் மகளை மனமுடிக்க வந்திருப்பது பண்டார கோலமிட்டு அந்த சிவனை நான் என் அக்னி வேள்வியால எரிக்க வேண்டும்.
ஆமா, எரிக்க வேண்டும்.
கோபம் கொண்டான் தர்க்கராஜன்.
சரி,
தாருகாபுரத்திலே அக்னி யாகத்தை எப்படி வளர்க்காம பாருங்க.
ஆமா, எப்படியா?
அறுபது அடி ஆலதிலும் எம்மா ஆலதிலும் எம்மா அறுபது அடி அகலதிலும்
ஆலதீலோ ஆலதீலோ அறுபதடி ஆலதீலோ அறுபதடி நீளதீலோ.
ஆலதிலும் அரசங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி போடுவானா.
அரசங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி போடுவாரா.
இருபத்தோரு சிப்பி வகை குச்சிகளை போடுவானா.
இருபத்தோரு சிப்பி வகை குச்சிகளை போடுவாரா.
கொடங்கொடமா நெய்யூத்தி யாகம் அது வளர்க்கானே.
குடகுடமா நெய்யூத்தி யாகம் அது வழக்குறானே.
தாருகாய்யா புறமதியிலே புறமதியிலே இந்த தர்க்கராஜன் யாகம் வளர்த்தாரே.
புறமதியிலே புறமதியிலே புறமதியிலே
புறமதியிலே
ராஜ வேலி செய்யுறானே.
கொடமடமா நெய்ய ஊத்தி இருபத்தோரு சிப்பி வகையெல்லாம் போட்டு நெய்ய விட்டு வளர்க்கான் அக்னி யாகத்தை.
சரி,
அக்னி யாகமானது கைலாச மலைக்கு போகுது, புகையா போகுது.
ஆமா, ஆஹா,
ஆண்டவனுக்கு இருக்க முடியல. தர்க்கராஜன் வளர்க்கக்கூடிய அக்னி யாக வேள்வியின் புகையானது ஆண்டவன் சிவபெருமானுக்கு அங்கமெல்லாம் அக்னியாக எரிய ஆரம்பிக்கு.
சரி, அக்கினி காத்துக்கிட்டு இருக்கு.
பார்வதி அம்மாளை கூப்பிடுதாரு. ஏ பார்வதி, உனது அப்பாவா இருந்தாரே தர்க்கராஜன், என்னை எரிப்பதற்காக கொல்வதற்காக அக்னி யாகத்தை வளர்த்துட்டு இருக்காமா.
எப்படி? என்ன? ஆமா. சரி.
அவன்கிட்ட போய் நம்ம போய் சொல்லாம வந்துட்டோம் பாத்தியா, அதனால தான் இந்த அக்னி யாகத்தை வளர்த்துட்டு வாரான்.
ஆமா. சரி.
அப்பதான் பார்வதி அம்மா சொல்லுதாங்க, என்னதான் இருந்தாலும் என்னை வளர்த்தவர்ல எங்க அப்பா தர்க்கராஜன், நான் போய் சொல்லுதான் பகவான் முப்பாட்ட சொல்லி.
எப்படி? அதானே. ஆமா.
பார்வதி, நீ போனா உனக்கு அழிவுதாமா வரும், நீ போக வேண்டாம், நமது பிள்ளைகளை அனுப்பிவிட்டு அந்த வேள்வியை அணைக்க செய்வோம்.
என்ன? கண்டிப்பா. வேண்டாம். சரி. ஆமா.
அது மட்டும் இல்லாமல் பார்வதி சொன்ன பற்றி கேட்டாங்களா?
எப்படி?
அம்மை உமை பார்வதியால் என்னதான் இருந்தாலும் நான் என்னை பெத்து வளர்த்த மாதிரி அப்பாவா இருந்தவங்க, நான் சொன்னா கேட்பாங்க.
ஆமா. கண்டிப்பா.
அம்மை உமை பார்வதியால் வேள்வி குழிப்பக்கம் போனாலாம்.
சரி.
வடக்கு முகமாக நிற்கும் போது தர்க்கராஜன் தெற்கு முகமா திரும்புதான். ஏ பெண்ணே பார்வதி, என்னதான் இருந்தாலும் நீ ஆண்டி பண்டாரத்தோடு ஓடி போனவள் தானே, நீ மகள் என்றும் பாராமல் என்று ஒரு வார்த்தை சொல்லாமல் நீ போயிருக்க.
என்ன? ஆமா. சரி.
தர்க்கராஜன் உனக்கு அப்பாவும் இல்லை.
இல்லை.
பார்வதி நீ எனக்கு தாண்டி சிவனாண்டி பேயாண்டி பிச்சாண்டி, அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
ஆமா. விடவே மாட்டேன்.
அம்மா பார்வதியை பார்த்து மரியாதை இல்லாமல் சிவனை ஆண்டி பண்டாரம் என்று சொன்னான் அல்லவா?
ஆமா.
ஏ அப்பா தர்க்கராஜா, அகிலத்தை ஆளக்கூடிய பகவானை நீர் ஆண்டி பித்தன் என்று பேயாண்டி பிச்சாண்டின்னு சொல்ல வேண்டாம்.
தர்க்கராஜா, சொல்ல வேண்டாம்.
அந்த ஆண்டவன் அருளாலே அப்பா என்று பார்க்காமல் தர்க்கராஜா உனக்கு அக்கினியினாலே நீயே அழிந்து சாவாய்.
என்ன? வாய்.
பார்வதி அம்மாள் சாபம் கொடுக்க சக்தி போயிட்டால் கைலாசத்துக்கு.
சரி. ஆமா.
அக்னி யாகத்தை தர்க்கராஜன் நினைப்பு நிப்பாட்டவில்லை.
சரி.
அப்ப சிவன் பார்த்தாரு, எப்பா மூத்த மகனே விநாயகா, போப்பா நீ போய் இந்த அக்னி யாகத்தை அணைச்சிட்டு வா.
எப்படி? விநாயகா, அணைச்சிட்டு வா.
விநாயகர் போனாரு.
சரி.
தர்க்கராஜ் என்ன பண்ணா, வாடா விநாயகா, உனக்கு நல்லா அப்பா அவளுக்கு கொழுக்கட்டை பொறிக்கட்டை தானே வேணும், எல்லாத்தையும் தான் வச்சுக்க.
என்ன? ஓடியா ஓடியா ஓடியா. அம்மா வச்சுக்க.
விநாயகர் கொழுக்கட்டையை பார்த்தோன்னா வேள்வி கறி விட்டு வெளியே வரல.
நீ பாடு வேலை நடத்துட்டான்.
அவன் பாட்டு வேள்விக்கு பக்கத்துல உட்காந்து பிள்ளையார் உட்காந்து கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு இருக்காரு.
சரி.
இரண்டாவது மகன் வேலவனை பார்த்தார் சிவபெருமானே.
என்ன?
மூத்த மகன் விநாயகனோ வேள்வி அணைக்க போனா கொழுக்கட்டை சாப்பிட்டு வேள்விக்கரை ஏற உட்காந்துட்டான்ப்பா.
ஆமா.
நீ இளைய மகன் முருகா, நீ போய் வேள்வியை அணைச்சிட்டு வா.
அணைச்சிட்டு வா.
வேள்வியை அணைக்க அனுப்பின இளைய மகன் முருகப்பெருமானுக்கு நல்ல ஆடல் பாடலை வைத்தான் தர்க்கராஜன்.
சரி. ஆமா.
அதிலே மயங்கி வள்ளி தெய்வானையோடு அவனும் தர்க்கராஜன் கோட்டையில உட்கார்ந்துட்டான்.
சரி.
என்னதான் இருந்தாலும் அம்மா வளர்த்த அப்பா இல்ல.
கண்டிப்பா.
தர்க்கராஜன் வேள்வியை பெத்த பிள்ளைகள் இருவரும் அணைக்கவில்லை.
ஆமா.
பெத்த பிள்ளைகள் ரெண்டு பிள்ளையுமே இந்த வேள்வி அணைக்கலையே அப்பாவுடைய சிவபெருமான் உடம்பு அக்னியா காந்துகிட்டு இருக்கு.
சரி.
அப்போ அந்த வெப்பம் தாங்க முடியாமல் சிவபெருமான் மேனியெல்லாம் என்ன ஆகுது பாருங்க, முத்து போல் வந்து வேர்வை ததும்புதான்.
ஆமா. என்ன என்ன ஆகுது? போல் வந்து வேர்வை ததும்புதான்.
அக்னி யாகத்தில் வந்த வேர்வையும்
இனியாகத்தில் வந்த வேள்வியோ
ஏ வேர்வை துளிகளை கை கொண்டு வாரியே
வேர்வை துளிகளை கை கொண்டு வாரியே
விட்டறிந்தாராம் ஈஸ்வரன் சிவபெருமான்.
தெரிந்தாராம் ஈஸ்வர சிவபெருமான்.
சிவபெருமான் அங்கத்தில் வியர்த்த முத்து போல் வேர்வைகளை வலிந்து விட்டெறிவார்.
வேள்வியை தர்க்கராஜன் தட்சன் வேள்வியை அணைப்பதற்கு சிவபெருமான் கோபம் கொண்டார் அல்லவா?
சரி.
அவர் உடம்பத்துல வெக்க தாங்க முடியாம முத்து முத்தா வேர்வை துளிகள் வருது.
ஆமா.
இந்த வேர்வை பூமாதேவி மேல விட பூமாதேவி தாங்க மாட்டா சிவன் வேர்வைய.
ஆமா.
இந்த வேர்வையை வடித்து அதை ஒரு பாலகனாக பிறவி செய்து அவனை அக்கினியாகத்தான் அழிக்க சொல்லணும்.
சரி. அழிச்சு வரணும்.
அப்படி அழிக்க வேண்டுமேயானால் இவனுக்கு என்ன பெயர் கொடுக்கலாம் அந்த பாலகனுக்கு?
ஆனால் என்ன?
வியர்வையிலே பிறந்ததினால் வியர்வை புத்திரன் உயர் பெயரான், வீரமாக வருவதினால் ஏ வீரபத்திரன் ஒரு பெயரான், யமா வியர்வையிலே பிறந்ததினால் பிறந்ததினால் இவன் வியர்வை புத்திரன் வீரபத்திரன்
வேர்வையிலே பிறந்ததினால் வீரபுத்திர ஒரு பெயரா வீரமாக வருவதினால் வீரபத்திர ஒரு பெயரா பிறந்ததினால் பிறந்ததினால் வேறையிலே பிறந்ததினால் வேர்வை புத்திர வீரபத்திர.
பிறந்ததினால். நான் தான் வீரபுத்திரன் இருக்கேன்டா.
அப்படியா?
ஏன்ப்பா என்ன பிறை செஞ்சீங்க இந்த வீரபுத்திரனை?
அதான.
வீரபத்ரா போய் இந்த யாகத்தை அணைக்க வேண்டும்.
சரி.
இவன் யாகத்தை அணைக்க மட்டுமா போனா கையில வீரவாளை வாங்கி என்ன பண்ணான் பாருங்க.
அதானே.
அவன் ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வாரான் வீரபத்திரன்.
எப்படி? ஓட்ட நல்ல விருந்தனையா ஏ ஓடி வரா வீரபத்திரன் தன்னோட கோட்டைக்குள்ளே தாருகா புறமதியிலே.
தர்க்க ராஜ கோட்டைக்குள்ள தாருகாபுரமதியிலே தர்க்க ராஜனாகப்பட்டவன் யாகத்தை வளர்க்கும் போது யாகத்தை அணைக்க போனானா வீரபத்திரன்.
ஆமா. அப்படி.
தனது கையில உள்ள வாளால
ஆமா.
தலையத்தான வெட்டுவானா.
தலையத்தானே வெட்டுவாரா.
தர்க்கராஜன் தலையதுதான் வெட்டு வெட்டு போகுதையா.
தர்க்கராஜன் தலையதுதான் வெட்டுப்பட்டு போகுதையா.
தர்க்கராஜன் தலைய ஒரே வெட்டா வெட்டுதான் வீரபத்திரன்.
ஆமா.
எங்க அப்பாவை அக்னியால எரிக்க பாக்குறியா தர்க்கா?
அதானே.
உன்னுடைய தலையானது இரண்டாக வெட்டினான் வீரபத்திரன்.
ஆ சரி. ஆமா.
அது மட்டுமா, அவர் மனைவி தாருகாவல்லி குறுக்கவாரா.
என்ன? சரி.
தாருகாவல்லியையும் தலையத்தான அறுத்தடுவான்.
தாருகா வள்ளியையும் தலையத்தானே அறுத்துடுவா.
அழகு புள்ள வீரபத்திரன் தர்க்கராஜன் தார்கவல்லி ஐயா தார்கவல்லி ஐயா ரெண்டு தலை யாகத்தில்
அழகு பிள்ளை வீரபத்திரன் தார்காவல்லி தார்காவல்லி தார்காவல்ல தார்காவல்லி இரண்டு பேர தலையறுத்தா.
ஐயா தார்கவல்லி. தர்க்கராஜன் தலையை அறுத்தான் வீரபுத்திரன்.
சரி.
தார்காவல்லி தலையும் ரெண்டாக அறுத்தான்.
ஆமா.
இரு தலையும் அறுத்து அவன் வளர்த்த அக்கினி யாகத்துக்குள்ளே போட்டான்.
சரி.
தர்க்கராஜன் முண்டமா கிடக்கான், தாருகாவல்லி முண்டமா கிடக்கான்.
ஆமா. சரி.
புருஷனை வெட்டுப்படும் போது பொண்டாட்டி சும்மா இருப்பாளா?
அதானே.
அவளும் உள்ள வந்தா பாருங்க, வீரபத்திரன் வாங்கி வெட்டிட்டான்.
ஆமா. வெட்டியாச்சு.
ஆண்டவன் வேள்விதான் அணைக்க சொன்னாரு.
ஆமா.
தர்க்கராஜன் இருந்தா தானே வேள்வி வளர்ப்பான்.
அதானே.
வாங்கி வீரத்துல போய் வெட்டி போட்டாரு.
சரி.
தர்க்கராஜன் தலை முண்டமா இருக்கு, தாருகாவல்லி பெண்குடியா தலை முண்டமா இருக்கு.
கணக்கு. ஆமா.
இரண்டு தலை எடுத்தான் வீரபத்திரன்.
சரி.
அவன் வளர்த்த யாகத்துக்கு அக்கினிக்குள்ளே போட்டு சுக்கு பொசுக்கி விட்டான்.
என்னதான் இருந்தாலும் வளர்த்தவங்க இல்லையா பார்வதி. அவர் தலையை துண்டாக்கி வந்து விட்டானே இந்த வீரபத்திரன்.
ஆமா.
எங்க அம்மா தாரகாவல்லி பெண்குடியால் தலையும் இரண்டு துண்டாக வெட்டுப்பட்டு விட்டது.
சரிதான்.
எனது தாய் தகப்பனை நான் பார்க்க வேண்டும் பகவானை.
ஆமா.
பார்வதி அம்மாள் வளர்த்த அம்மா அப்பா தர்க்கராஜனை மீண்டும் பார்க்கணும்னு கேட்டா.
சரி.
ஆதிசக்தி கேட்டதுக்கு பகவான் சும்மா இருப்பாரா?
என்ன?
ஆதி சிவபெருமான் மனம் இறங்கி அவன் தலையை வெட்டியாச்சு இல்ல, மறு பிறவி கொடுக்க வேணும்.
ஆமா. சரி. ஆமா.
தர்க்கராஜனுக்கு தலையில்ல, தாரகாவல்லிக்கு தலையில்ல.
தலை இல்ல.
ஏ தேவர்களே, இந்த கைலாச வாசல் தாண்டி போங்க.
என்ன? சரி.
எந்த உயிரினங்கள் வடக்கு முகமாக திசை வைத்து தலை வைத்து படுத்துக் கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறதோ அந்த தலையை நீங்கள் அறுத்து கொண்டு வாருங்கள்.
ஆமா. கொண்டு வாருங்கள்.
தேவாதி தேவர்கள் போறாங்க.
சரி.
வடக்கு திசை நோக்கி ஒரு ஆண் மாடும் ஒரு பெண் மாடும் படுத்து உறங்குது.
ஆமா. சரி.
இரண்டு மாடு மட்டும்தான் வடக்கு முகமா நோக்கி படுத்திருக்கு.
சரிதான்.
அதுதான் வடக்க தலை வச்சு படுக்க கூடாதும்பாங்க.
படுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
என்னைக்கு தெற்கதான் தலை வச்சு படுக்கணும் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
அன்னைக்கு அந்த வடக்கு முகமாக மாடு ரெண்டு மாடு மட்டும் தலை வச்சு படுத்திருக்கு.
சரி.
பார்த்தாங்க தேவர்கள், மனுஷங்க தலை எதுவுமே வடக்கு முகமா தலை வச்சு படுக்கல, மிருகங்கள் இந்த மாடு மட்டும் தலை வச்சு படுத்திருக்கு.
என்ன? இல்ல.
இந்த இரண்டு ஆண் மாடு பெண் மாடு தலையும் வெட்டி வந்தார்கள் தேவாய் தேவர்கள்.
படுத்திருக்கு. ஆமா.
சிவபெருமான் இடத்துல கொண்டு கொடுத்தார்கள்.
சரி.
என்னப்பா நீங்க மாட்டு முகத்தை கொண்டு வந்திருக்கீங்க?
என்ன? அதானே.
ஆண்டவா, வடக்கு திசை நோக்கி இந்த மாடு மட்டும் தான் படுத்து உறங்கி கொண்டிருந்தது.
என்ன?
இந்த இரண்டு மாட்டு தலையை மட்டும்தான் நாங்க வெட்டி கொண்டு வந்தோம்.
ஆமா. சரி.
இந்த மாட்டு தலையை கொண்டு வந்து பார்வதி அம்மாள் கேட்ட வாக்குக்கிணங்க தர்க்கராஜன் தாரகாவல்லி அம்மா அப்பாவை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா. என்ன?
இந்த இரண்டு ஆண் மாடு பெண் மாட்டு தலையும் கொண்டு போனார் சிவபெருமான்.
ஆமா. சிவபெருமான்.
தர்க்கராஜன் முண்டத்து பக்கத்திலே ஆண் மாட்டு தலையை வைத்தார்.
சரி.
தாரகாவல்லி முண்டம் பக்கத்திலே பெண் மாட்டு தலையை வைத்தார்.
வைத்தார்.
தீர்த்தத்தை கொடுத்தார்.
ஆமா.
திருநீரை அள்ளி போட்டாராம்.
சரி.
தீர்த்தம் அது தெளித்திடுவார்.
தீர்த்தமது தெளித்திடுவார்.
நாளான நாளதில நல்ல வெள்ளி கிழமையில தர்க்கராஜன் தலையதுதான் ஏ மாட்டுத்தலை ஆகுதையா.
ஏ நாளான நாளதிலே நல்ல வெள்ளி கிழமையிலே தர்க்கராஜ தலையதுதான் மாட்டுத்தலை ஆகுதையா.
ஏ தார்காவல்லி தலையது
அழகா மனிதர் போல உடல் அழகா,
ஏ மாட்டு போல உடல் அழகா, மனிதன் போல உடல் அழகா.
மாடு போல முகம் அழகா, மனிதர் போல முகம் அழகா,
ஏ மாட்டு முகம் கொண்டதால மாட சாமி ஒரு பெயரா.
மாட்டு முகம் கொண்டதால மாடசாமி ஒரு பெயரா.
மாட்டு முகம் ஐயா இருப்பதாலே, ஐயா இருப்பதாலே உனக்கு மாட சாமி ஒரு பெயரா.
இருப்பதாலே இருப்பதாலே மாட்டு முகம் இருப்பதாலே மாடசாமி ஒரு பெயரா.
ஐயா இருப்பதாலே மாட்டு தலை இருப்பதினால், மாட்டு தலை இருப்பதினால், ஏ இருப்பதினால் தளவாய் மாடசாமி, தளவாய் மாடசாமி
இருபதேனா ஐயா இருபதேனா மாட்டு முகம் இருபதினால், மாட்டு முகம் இருபதினால் இவ தளவாய் மாடசாமி, தளவாய் மாடசாமி.
ஐயா இருப்பதினால்.
மாட்டு போல முகம் அல்லகா, மனித போல உடல் அல்லகா,
மாடு போல முகமழகா மனிதன் போல உடல் அழகா,
தலையெல்லாம் மாடாக மாடசாமி உன் பேரப்பா.
எல்லாம் மாடாக மாடசாமி ஒன்பேரப்பா.
இவ ஆதியில தர்க்கராஜ பாதியில தலவ மாடன்.
ஆதியில தர்க்கராஜ பாதியில தளவாய் மாடே.
தளவாய் மாடத்தையும் பெண்கொடியால் அவதரித்தார்.
தளவாய் மாடதையோ பெண்கொடியால் அவதரித்தான்.
மாடனோடு ஐயா மாடத்தியும் ஐயா மாடத்தியும் ஐயா அவதாரம் ஐயா எடுக்காரே.
மாடத்தையோ ஐயா மாடத்தையோ மாடனோடு மாடத்தையோ அவதாரம் எடுத்தாரே.
மாடத்தியும் இவ மாடனுக்கு மாடன் ஐயா அழகு புள்ள மாடசாமி.
மாடனுக்கு மாடனையா அழகு புள்ள மாடசாமி.
இவ ஆதியில தர்க்கராஜ பாதியில தலவ மாடன்.
ஆதியில தர்கராஜ பாதியில தளவாய் மாட
தளவாய் மாட சாமி என்று சாமி என்று பெயர் கொடுத்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
சாமி என்றே சாமி என்றே தளவாய் மாட சாமி என்றே பெயர் கொடுத்தா சிவபெருமா.
சாமி என்று ஆதியிலே தர்க்கராஜன் பாதியிலே உனது தலையானது மாட்டு தலையை பொருத்தி வைத்ததனாலே இவன் மறுபிறவியிலே மாடசாமி என்று பெயர் கொடுத்தார்.
ஆமா. சரி. ஆஹா. பெயரு.
தலையானது மாட்டு தலையா இருந்ததனாலே இவன் வாயும் மாட்டு வாயா இருப்பதனாலே தளவாய் மாடசாமி என்று பெயர் கொடுத்தார் சிவபெருமான்.
ஆமா. சரிதான். உமா.
எப்பா தர்க்கராஜா, இனிமே நீ தர்க்கராஜனா இருக்க வேண்டாம், அடுத்த பிறவி எடுத்துட்டப்பா.
என்ன இருக்க வேண்டாம். சரி.
உனக்கு மாடசாமின்னு பேரு.
ஆமா.
சுடல மாடசாமி வேற, தவ மாடசாமி வேற.
வேற வேறதான்.
ஐயா வந்து மாட்டு முகமா இருக்கார்ல, இவருக்கு இன்னொரு இன்னொரு கதை உண்டு.
சரி. இருக்கு.
இவனுக்கு ரெண்டு கொம்பு, மாட்டுக்கு ரெண்டு கொம்பு இருக்கு இல்லையா?
ஆமா.
மாட்டு முகத்தோடு இருப்பதனாலே மாடசாமி என்றும், உனது தலையானது மாட்டு தலையா இருப்பதனாலே தளவாய் மாடசாமி என்றும், கொம்பு முளைத்ததுனாலே உனக்கு கொம்பு மாடன் என்றும் ஒரு பெயராம்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
நிறைய பேர் உண்டு.
நிறையவே பேர் இருக்கு.
ஆண்டவனாகப்பட்ட தலவா மாடனுக்கு ஆண்டவன் சிவபெருமானாகப்பட்டவர்.
ஆமா.
அவர் மனைவி தாருகாவல்லி இருக்கால்ல, அவளுக்கும் மாட்டு தலையான பொருத்தியாச்சு.
என்ன? சரி. ஆமா.
அந்த மாட்டு தலைக்கு அவளுக்கு பேர் கொடுத்தார். நீ தலவா மாடனாயிருந்தால் உன் மனைவி உனக்கு தளவாய் மாடத்தியாக வருவாள்.
எப்படி? ஆமா. சரிதான்.
ஒரு சில கோயில்ல இருக்கும்.
ஆமா.
தலவா மாடன் கோயில்ல போனீங்கன்னா அங்க மாடத்தி அம்மான்னு இருப்பா, அவளுக்கும் மாட்டு முகம்தான் இருக்கும்.
இருக்கும்.
ஆனா சில ஊர்ல அலங்காரம் பண்ணுவாங்க.
ஆமா.
நிறைய தேவ இருபத்தோரு பந்தி கோயில்ல பாத்தீங்கன்னா தலவா மாடனுக்கு மாட்டு முகத்தோட அலங்காரம் பண்ணிருக்க சாமி சொடல மாதிரியா அருவா எல்லாம் வச்சிருப்பாரு, வல்லையும் வச்சிருப்பாரு.
சரி. வச்சிருப்பாரு. சரி.
முகம் மட்டும் மாட்டு முகம்.
இருக்கும்.
அவருக்கு பக்கத்துல ஒரு பெண் தேவதையும் மாட்டு முகத்தோட இருக்கும்.
சரி.
அவதான் மாடத்தி.
கண்டிப்பா.
தளவாய் மாடனும் மாடத்தி என்று ஐயா மாடசாமி கேட்காரு.
என்ன? எப்படி?
மாட்டு முகத்தோட இருந்ததுனால தானே இவரு மாடசாமி.
ஆமா.
அந்த மாடசாமி என்ன கேட்காரு பாருங்க.
என்ன? எப்படி கேட்காரு?
ஆண்டவா, நான் இனிமே தர்காபத்து இருக்க வேண்டாம்.
பகவானே,
முற்பிறவிதான் தர்க்கராஜன் கோட்டை.
ஆமா, போக போறேன்.
இனிமே நான் பூலோகத்துக்கு போறேன், நாடான நாட்டுக்கு போகணும்.
சரி.
என்னை வாழ வைக்கக்கூடிய மக்களுக்கு நான் வரத்தை கொடுக்க வேண்டும். நான் தளவாமான மாடத்தி நான் எங்க போகணும்?
ஆமா. என்ன? எங்கே போகணும்?
பூலோகம் போகணும். எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன வரும்?
இந்த தலத்து மாடன் தளவாமாடனுக்கு எனக்கு ஆக்கு வரோம் தாரும் ஐயா, அழிக்கு வரோம் தாரும் ஐயா,
சரி. ஆகு வரோம் தாரும் ஐயா, அழிக்கு வரோம் தாரும் ஐயா,
எனக்கு கொல்ல வரோம் தாரும் ஐயா, ஓடி வரோம் தாரும் ஐயா,
ஏ கொல்ல வரோம் தாரும் ஐயா, கோடி வரோம் தாரும் ஐயா,
எனக்கு தீராத நோய்கள் எல்லாம் திருநீற்றால் தீர்க்க வரோம்,
தீராத நோய் எல்லாம் திருநீர்த்தா தீர்க்க வரோம்,
நான் மாறாத நோய்கள் எல்லாம் மஞ்சனையால் மாத்த வரோம்,
மாறாத நோய் எல்லாம் மஞ்சனையால் மாத்த வரோம்,
அனைத்து வரம் எனக்கு தாருமையா
தாரும் ஐயா
தாருமையா, ஏ ஆண்டவனே சிவ சங்கரனே
தாரும் ஐயா, அனைத்து வரோம் எனக்கு தாரும் ஐயா,
தாருமையா.
ஆண்டவனே சிவ சங்கரனே.
ஆக்க வரந்தாரும் பகவானே.
தார் பகவானே.
இந்த மாடனுக்கு அழிக்க வரந்தாங்க, கோடி வரந்தாங்க, கொல்ல வரந்தாங்க, வெல்ல வரந்தாங்க.
ஆமா,
நான் தளவா மாடசாமி தீராத நோய்களை நான் திருநீற்றால் தீர்த்து வைக்கணும்.
தாங்க. ஆமா.
நான் மாறாத நோய்களையும் அஞ்சனையால் மாத்து வைக்கணும்.
ஆமா,
மைய மாந்திரிங்கள் ஏவல் பில்லி சுனித்து என்னை நம்பி வந்த மக்களுக்கு என் திருநீற்றால தீர்த்து வைக்கணும்.
தீர்த்து வைக்கணும்.
அனைத்து மக்களுக்கு நான் காவலாக இருக்க வேணும்.
சரி.
ஆண்டவா, நான் தளவா மாட வந்திருக்கேன்.
என்ன? ஆமா.
எப்பா, இந்த தளவா மாடனுக்கு எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன? என்ன என்னையா வேணும்?
எனக்கு ஏழு மணி வல்லையம்மா, இடையில ஒரு சல்லடமா.
ஏழு மணி வல்ல எம்மா இடையில் ஒரு சல்லடமா.
எப்பா, தளவா மாடனுக்கு ஏழு மணி வல்லையம் வேணும், இடையில ஒரு சல்லடத்தை கெட்டுங்கப்பா.
என்ன? ஆமா, வேணும். சல்லடம் வேணுமப்பா.
எப்பா ஆண்டவா, இந்த தளவா மாடனுக்கு என்ன என்ன வேணும் தெரியுமா?
என்ன பகவானே? என்ன என்ன வேணும்?
எனக்கு அஞ்சு மணி வல்லையம்மா, அறையில ஒரு சல்லடமா.
அஞ்சு மணி வல்ல எம்மா அறையில் ஒரு சல்லடமா
அஞ்சு மணி வல்லையம் தாங்க, அறையில கட்டுங்க சல்லடத்தை.
தந்துருவா. ஆமா.
எப்பா சிவபெருமானே, நான் பூலோகம் போகணும்னா எனக்கு இன்னும் என்ன வேணும் தெரியுமா?
என்ன என்ன போகணும்னா என்ன வேணும்?
எனக்கு கச்ச நல்லா வரைஞ்சி கட்டி, செவந்த கச்ச தலையில் கட்டி, எனக்கு ஆனப்பந்தான் ஒரு கையிலே, எனக்கு அடுக்கு தடி மறுகையிலே, எனக்கு புத்தந்தடி ஒரு கையிலே, நான் பூலோகம் போக வேணும், எனக்கு புகழ் பெரிய வரங்கள் வேணும், புகழ் பெரிய வரங்கள் வேணும், ஏ புண்ணியரே தாருமையா.
எனக்கு புகழ் பெரிய வரமோ வேணும், புகழ் பெரிய வரமோ வேணும்.
ஐயா புண்ணியரே தாருமையா.
எப்போ நான் காவலா தான் போவேன் தளவா மாடேன்.
என்னமோ? சரி.
எனக்கு ஆனப்பந்தம் வேணும், அடுக்கு தடி வேணும், சாம வேட்டை பார்க்க போவேன், காவலாளியா இருப்பேன்.
வேணும், வேணும் ஐயா. சரி.
உங்க மகன் சுடலை ஈசன் இருக்காரு இல்லையா?
ஆமா இருக்காரு.
சுடலைக்கு வந்து சுடலை மாடசாமி கிடையாது, அவர் வந்து சிவ சுடலை.
ஆமா. சிவ சுடலதான்.
அந்த சுடலையோடு இந்த தளவா மாடனும் சேர்ந்து இருப்பாரு.
சரி.
அதான் சுடலை மாடசாமின்னு பொருத்தமா பொதுவா சொல்லக்கூடியது.
ஆமையா.
எங்கெல்லாம் சுடலை தேவதை இருக்கோ அங்க எனக்கு ஒரு நிலையம் தாங்க ஆட்டும் என்று சம்மதித்து தாய் பேச்சியோடு ஆண்டவன் சுடலையோடு உனக்கு நிலையம் உண்டப்பா தளவா மாடா, நீ பூலோகம் போகலாம்.
இருக்கோ கண்டிப்பா. ஆமா. சரி. ஆமா. சரி.
தளவா மாடசாமி கைலாசத்தில் வரங்கள் வாங்கி பூலோகம் தேடி கிளம்பி வாரா.
ஆமா.
இப்போது நாங்கள் பாளையங்கோட்டை நெல்லை முத்துமாரி வில்லிசை குழுவானது கடையாளருட்டியிலே அழகடைய கிணற்றடி மாடசாமி வாசலிலே நம்ம மாடசாமிக்கு ஏன் தலை மாட்டு முகமா வந்ததுன்னு இது இவ்வளவு நேரம் கேட்ட கதை இதுதான்.
ஆமா. சரி. ஆமா.
இவர் ஆதியில தர்க்கராஜன், அவர் அக்னி வேலி வளர்த்து சிவபெருமானையை அழிக்க வந்தவர் அல்லவா?
சரி. ஆமா.
அவர் வீரபுத்திரன் தலையினால் வெட்டுப்பட்டு அவருக்கு மாட்டை பொருத்தி முகத்தை மறு உயிர் கொடுத்ததனாலே இவனுக்கு மாடசாமி என்று பெயர்.
சரி. ஆமா. சரி.
இவன் தலையும் வாயும் மாட்டு முகத்தோடு இருப்பதனாலே தளவாய் மாடன் என்று பெயர் கொடுத்து ஐயா கைலாசம் விட்டு இப்பதான் புலோகத்துக்கு வரப்போகிறார்.
இருப்பதாலே சரி வரப்போகிறார்.